இன்று இரவு முதலே உனக்கான பிரச்சனைகள் எல்லாம் தீரப்போகிறது. நாளைய விடியல் உனக்கு மிகவும் மகிழ்ச்சி தரக்கூடியதாக இருக்கும். நீ சுயமரியாதையோடு கௌரவத்தோடு நீ ஆசைப்பட்ட வாழ்க்கையை நிச்சயம் வாழ்வாய். உன்னுடைய உழைப்பும் விடாமுயற்சியும் என் மீது வைக்கின்ற நம்பிக்கையும் எப்பொழுதும் வீண் போகாது. ஏமாற்றத்தையும் ஆதங்கத்தையும் போதுமான அளவு நீ சந்தித்து விட்டாய். இனி சந்தோஷத்தையும் இன்பங்களையும் அதிக அளவில் காணப்போகிறாய். உன்னிடம் ஒன்றை நான் சொல்ல வேண்டும். உன் வாழ்க்கையில் எப்போதுமே முன்னே இருப்பதை மட்டும் கவனி. உன்னை பின்னோக்கி இழுக்கும் எந்த ஒரு விஷயத்தையும் யோசித்து பார்க்காதே. பார்த்தால் உன்னால் முன்னே இருக்கும் வழியை பார்க்கும் தருவாயை நீ தவற விடுவாய். உன்னிடம் ஒரு குறை இருக்கிறது. எல்லாவற்றிலும் மிகவும் யோசித்து அதை பெரிதாய் நினைத்து புழுங்கிக் கொண்டு உன்னை நீயே காயப்படுத்திக் கொள்கிறாய். அதை தவிர்த்து வா. உன் கர்வம் ஆணவ.